ஜூனில் வந்து 27, 28, 29 இந்த 3 நாளும் வந்து ஃபர்ஸ்ட்
அட்ராக்ஷனாக இருக்குது. மற்ற இங்கே பனங்காய் பணியாரம், பருத்தி வடை, முக்கியமாக வந்துட்டு புட்டும் சம்பளம்.
நீங்கள் செய்கிற செருப்புலாண்ணா?
ஓகே ஓகே, இது இவங்களே செய்கிற செருப்புகள் தான். வித்தியாசமான ஆரங்கள் அதுவெல்லாம் கூட வச்சிருக்கணும். அதில் முக்கியம் வந்து பார்த்தா இங்கே வந்து பிள்ளையார் ஒன்று வச்சிருக்கணும். ஃபுல்லாக சிரட்டையில் வச்ச ஒரு பிள்ளையார் உண்டு.
நான் எனக்கு கால் கை இயலாது போலியோ குறைபாடுள்ள ஒரு ஆள். தனி இறைச்சி சரக்கு பக்கெட்டு, மற்றது மஞ்சள், நச்சீரம், மிளகு தூள், சத்துமா, பிரக்கன்மா.
பாறை மீன் ஊறுகாய் இருக்குது, சுறா மீன் ஊறுகாய் இருக்குது.
இது எல்லாம் வந்துட்டு ரெசின்லேயே செஞ்சிருக்கணும். தஞ்சாவூர் பொம்மை வச்சிருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையில் வச்சிருக்கணும். இப்போ இதெல்லாம்
தாமரை கிழங்குல ஒரு வடகம் செய்கிறோம். இது வந்து கொவ்வங்காய் வடகம்.
சிப்பிகள் சோகிகள் அதில் வச்சு தான் செஞ்சுக்கணும். தோடுகள், இது கையில் போடக்கூடிய பேண்டுகள், முக்கியமாக வந்துட்டு இந்த இடக்கு இதுகள் எல்லாம் வந்துட்டு செஞ்சிருக்கணும். தமிழ் சிப்பி சோகியிலே வந்துட்டு மணிகள் வந்து செஞ்சிருக்கணும்.
Hi viewers, welcome back to channel Brand Podiyal. நாங்கள் வந்து இன்றைக்கு கூடிய எங்கே சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நினைக்கிறோம். இன்றைக்கு இங்கே வந்துட்டு என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு இங்கே வந்துட்டு இப்போ tourism டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்குள்ள கைப்பொருள் கண்காட்சி மற்றும் உணவு திருவிழா வந்து நடந்து கொண்டிருக்கு. ஸோ அதை தான் நாங்கள் இன்றைக்கு போயிட்டு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சுவாரஸ்யமான காணொலியாக இருக்கும். வாங்க காணொலியில் போயிட்டு என்னென்ன மாதிரிலாம் இங்கே நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
இங்கே வந்து பார்த்தா உள்ள வந்து ஃபங்க்ஷன் நடந்து கொண்டிருக்கு. மற்ற இங்கே போய் தான் ஃபுட் ஃபெஸ்ட்டு இந்த இதெல்லாம் போட்டிருக்கணும். மற்ற இங்கே வந்துட்டு இப்போ 27 23 ஆனால் வந்துட்டு இப்போ 3 நாள் நடக்கும் 29 சேர்த்து. மற்றபடி இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே தான் அவங்க அந்த குக் பண்ணுறாங்க. மற்ற இங்கே வந்துட்டு இப்போ இதுலேயே வந்துட்டு இந்த உரம் இந்த சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் அந்த வாழையில செஞ்ச அந்த கோப்பையும் கொஞ்சம் வித்தியாசமான அட்ராக்ஷனாக இருக்குது. மற்ற இங்கே பனங்காய் பணியாரம், பருத்தி வடை, மற்றது பஜ்ஜி, மற்றது சம்பல், முக்கியமாக வந்துட்டு புட்டும் சம்பளம் என்று சொல்லி நிறைய வச்சிருக்கணும்.
ஜூனியின் 50வது ஆண்டு விழா முன்னிட்டு வேர்ல்ட் tourism டே வந்து September 27 ஸ்டார்ட் ஆகுது. அப்போ எங்களோட ஜூனியில் வந்து 27, 28, 29 இந்த 3 நாளும் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து இன்றைக்கு காலையில் 8:30க்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகி 8:30லேருந்து இப்போ மதியம் ஒரு 2 வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்கும். அதுக்கு பிறகு திரும்ப ஈவினிங் 6லேருந்து நைட் 9 வரைக்கும் திரும்ப ஃபுட் ஃபெஸ்டிவல். அதோட வந்து அங்கால கைப்பணி பொருட்கள் இல்லை வடமாநிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு தொழில்துறை சார்ந்த கைப்பணி பொருட்கள் நடக்க போகுது. அதோட வந்து இங்கே கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸும் வந்து ஈவினிங் டைமில் வந்து நடக்குது. இது வந்து 3 நாளைக்கு நடக்க போகுது. 3 நாளுமே வந்து இதே ஷெடியூலில் மார்னிங் 8லேருந்து 12 வரைக்கும், பிறகு வந்து ஈவினிங்கில் 6லேருந்து நைட் 9 o'clock வரைக்குமே வந்து இந்த ப்ரோக்ராம்ஸ் வந்து நடந்து கொண்டிருக்கு. இது வந்து அது மட்டும் இல்லாமல் எங்களோட 50 ஆண்டு விழா முன்னிட்டு எங்களோட யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் இந்தியாண்ட பாண்டிச்சேரி பல்கலைக்கழகமும் சேர்ந்து தான் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து கோஆர்டினேட் பண்ணி நடந்து கொண்டிருக்கு. Thank you.
ஏன்னா நாங்கள் இங்கே இருந்து எங்கே போகிறோம்னு சொல்லி சொன்னாலும் முன்னாடி தான் வந்துட்டு வடமாநில சபையோடு சேர்ந்து வந்துட்டு இங்கே கைப்பணி பொருட்கள் வந்து நடக்குது, பொருட்கள் சேல் வந்து நடக்குது. ஸோ அங்கே போயிட்டு அதை போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
நாங்கள் இப்போ வந்து பார்த்தோம்னா கேம்பஸ் முன் பக்கத்தில் நிற்கிறோம். சரி, ராமநாத் சிலைக்கு முன்னால் தான் நிற்கிறேன். இங்கே வந்துட்டு இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கணும். ஸோ இங்கே போயிட்டு ஒரு ஸ்டால்ஸாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் உள்ள அங்கேயே என்ன நடக்குன்னு சொல்லி.
முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னாலே பனைசார் உற்பத்தி எல்லாம் இருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தா புழுக்கொடியல், மற்றது பனங்கட்டி, அதுவும் அச்சு பனங்கட்டி. வித்தியாசமாக இருக்கா அச்சு பனங்கட்டி? நீங்கள் என்ன செய்யறேன்னா எந்த இடம்?
நாங்கள் நான் வந்து இருக்கிறது வந்து யாழ்ப்பாணம் சிவன்மன்னர் ரோட்டில் இருக்கிறோம்.
உற்பத்தி
நாங்கள் உற்பத்தி பகுதி செய்கிறோன்னா அந்த இப்போ podiyal செய்கிறோம், நாங்கள் பனங்கற்கண்டு செய்கிறோம், நாங்கள் பனங்கட்டி இதில் செய்கிறோம். மற்றது பனாட்டு செய்கிறோம் நாங்கள்.
அச்சு பனங்கட்டி தான்.
அச்சு பனங்கட்டி இது. இந்த அச்சு பனங்கட்டி நாங்கள் 300 ரூபா விற்கிறோம்.
வித்தியாசமான ஐடியா இருக்கு.
இது ஒரு பனங்கட்டி நாங்கள் 300 ரூபா விற்கிறோம் இந்த பனங்கட்டி. ஓ, நீங்கள் ஓர்டர் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் நீங்கள் தரலாம். நீங்கள் என் ஃபோன் நம்பரை நோட் பண்ணுவோம். 074 33 10 275 கால் பண்ணி பாணி பனாண்டையும் இருக்குது எங்கள்கிட்ட. வெளிநாடுகளுக்கு நீங்கள் யாருக்கும் ஆர்டர் கொடுக்கணுன்னா கூட எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
தாண்டி அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இங்கே பக்கம் இன்னும் உற்பத்திகள் வச்சிருக்கணும். இது கூடுதலாக வந்து பார்த்தால் இந்த சாப்பாடு சாமான் பாதிக்கூடிய உற்பத்திகளும், மற்றது அப்படியே அந்த அங்காள வந்து பார்த்தோம்னா எள்ளு உருண்டிகள் அது இல்லைன்னு சொல்லி லட்டு அதுன்னு சொல்லி இந்த உற்பத்தி உணவு சார் உற்பத்தி வச்சிருக்கணும். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த பனிசார் உற்பத்திகள். இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த பனி உலையில் செய்யக்கூடிய பொருட்கள் வந்துட்டு முக்கியம் வச்சிருக்கணும். பனியில் உற்பத்தி செய்யக்கூடிய தொப்பிகள் அதுன்னு சொல்லி. மற்ற இங்கே வந்துட்டு தான் நம்ம இங்கே பக்கம் முறால் இந்த மாவல் அதுகள்னு சொல்லி நிறைய வச்சிருக்கு.
நான் பருத்தி உற்பத்தி உடனடி சத்துமா செய்கிறேன். சத்துமா 13 வகையான சிறுதானியம் போட்டு செய்கிறேன். கழுவி காய வச்சு சுத்தமாக செய்கிறது. அது சரக்கு தூள், தூள், கோப்பி, மல்லி கோப்பி, பனாட்டு, புழுக்கொடியல் எல்லாம் செய்கிறது. ஆர்டருக்கும் கொடுக்குறது, அனுப்ப கேட்டால் அனுப்பியும் விடுறது. டெலிவரி ஃப்ரீயாக கொடுக்குறேன் நான். சத்துமா எல்லாம் ஆர்டர் கேட்டால் என் நம்பர் 076 724 68 28. Thank you.
இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த செருப்புகள் வந்துட்டு வைக்கணும். நீங்கள் செய்கிற செருப்புலானா? ஓகே ஓகே, இது இவங்களே செய்கிற செருப்புகள் தானே. அப்படி நாங்களுக்கு என்ன வந்துட்டு அப்படி இங்கே பக்கம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நிறைய ஆபரணங்கள் வச்சிருக்கணும். முக்கியம் வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு அந்த கைகளால் செய்யப்பட்ட ஆபரணங்களாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா முக்கியமாக அந்த நடராஜர், மற்றது வேறு வேறு வைத்தியங்கள்லாம், மற்ற கடவுள் சிலைகள் எல்லாம் வந்து வச்சுருக்கணும். முக்கியமாக பிள்ளையாரெல்லாம் வச்சிருக்கணும். சரி, அப்படி எங்களை பார்ப்போம். அப்படி எங்களை வந்து பார்த்தா இது வந்து வித்தியாசமான ஆரங்கள் அதுவெல்லாம் கூட வச்சிருக்கணும், மாலைகள் அதுகள்னு சொல்லி. சரி பார்ப்போம் இதாண்டிட்டு தன்னா அப்படிங்கிற வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு அந்த பேசுவல் செஞ்ச அந்த உற்பத்திகள் வந்து நடக்குது. பட் அதில் வந்து வச்சிருக்கணும். அப்படிங்கிறது பார்த்தோம்னா மிக்சஸ் அதில் வச்சிருக்கணும். மிக்சஸில் வந்து பார்த்தோம்னா முக்கியமாக அந்த மிளகாய் தூள், கட்டத்தூள்கள், மற்றது பகோடா மிக்சஸ், ஸோ அந்த மாதிரி இது வச்சிருக்கணும். மற்ற வீண் வந்து சன் மிக்சஸ் மல்லாகம் யாழ்ப்பாணத்துல இருந்து வந்திருக்கணும். சரி, அப்படியே நாங்கள் மூவ் பண்ணி போவோம். மற்ற இங்கே வந்து பார்த்தோம்னா ஏற்கனவே செருப்பு பார்த்த நாங்கள் இங்கே பக்கம் வந்துட்டு அந்த உடுப்பு அதில் வந்துட்டு விற்கணும். ஸோ மற்ற இங்கே ஊறுகாய்.
நான் நான் எனக்கு கால் கை இயலாது, போலியோ குறைபாடுள்ள ஒரு ஆள். சரி, இப்போ நான் 5-6 வருஷமாக செய்து கொண்டு வாரேன். அப்போ உள்ளுக்குள்ள செய்து கொண்டு இருக்கிறதை வந்து டிஎஸ் ஆஃபீஸால் இப்போ 4 மாதம் போன சித்திரையிலேருந்து தான் நாங்கள் டிஎஸ் ஆஃபீஸுக்குள்ளே வந்து எங்களோட உற்பத்திகளை படிப்படியாக கொண்டு வாரோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு வீட்டில் சின்ன பிள்ளைகள் தான் ஆட்கள், அவையெல்லாம் படித்து கொண்டிருக்கணும். உதவிக்கு ஆட்கள் இல்லை, அவைய கேட்குறதும் இல்லை. அதை விட மனுஷன் சாமான்கள் எல்லாம் முன்னிருந்து அவர் ஒத்துழைப்பு தருவார். மற்றது நான் இப்போ ஒரு 2 மாதம் தான் ஒரு ஆளை சம்பளத்துக்கு வச்சு வேலை செய்விச்சு கொண்டு இருக்கிறேன். அதோட ஒரு என்ன
என்ன ப்ராடக்ட்ஸ்?
என்னுடையது பாரம்பரிய பலகார வகைன்னு சொல்லி பைத்தம் உருண்டை, மற்றது சிப்பி முறுக்கு. இதில் நான் கணக்கு செய்யலை, ஆனால் செய்கிறது சிப்பிகள், முறுக்குகள், மற்றது தூள், சரக்கு தூள். இப்போ நவீன பலகார வகைன்னு பேரிச்சம்பழத்தில் செய்கிற பலகாரங்கள், மற்றது பூந்தி லட்டு, முறுக்குகள் எல்லாம் செய்கிறது. மற்றது சத்துமா, பிரக்கன்மா, கலப்பு ஒன்றுமே இல்லை. இப்போ அதை விட கடைகளுக்கு நான் ஆர்டர்களை கொடுத்து கொண்டு வரேன். இந்த சின்ன சின்ன பொருள்கள், தனி இறைச்சி சரக்கு பக்கெட்டு, மற்றது மஞ்சள், நச்சீரம், மிளகு தூள், சத்துமா, பிரக்கன்மா, ஒடியல்மா, அதுகள்.
அந்த பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய டியூட்டி பர்சன் வாழ வச்ச அண்டி செலிப்ரிட்டி அண்டி என்ன ஒரு எங்கே அவைலபிளாக இருக்குது?
இப்போ இருக்கிறது வந்து சீ ஃபுட் மிக்ஸ்டு இருக்குது. மற்றது கணவாய் இருக்குது, இறால் ஊறுகாய் இருக்குது, பாறை மீன் ஊறுகாய் இருக்குது, சுறா மீன் ஊறுகாய் இருக்குது. அடுத்தது நெத்தலி இல்லை, முடிஞ்சுது. மற்றது மாசி ஊறுகாய் இருக்குது, பாறை மீன் ஊறுகாய் இருக்குது. அடுத்த இறால் சம்பல், மாசி சம்பல் இருக்குது.
மரக்கறி ஊறுகாய்.
மரக்கறியெல்லாம் வந்ததெல்லாம் முடிஞ்சுது. நாளைக்கு தான் மிச்சம்.
இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் ரெசினில் வந்துட்டு கிஃப்ட் பாக்ஸ், பேனைகள் அப்படின்னு சொல்லி நிறைய வச்சிருக்கணும். பார்த்தோம்னா இது எல்லாம் வந்துட்டு ரெசின்லேயே செஞ்சிருக்கணும்.
மற்ற இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த ரெசின்லேயே கிஃப்ட் பாக்ஸுகள், மற்றது வந்து பேனைகள், மற்றது வந்துட்டு புக் மார்க்கர் நிறைய வச்சுங்க. இதை விட வந்துட்டு இந்த கல்யாண வீட்டுக்கு அந்த மாலைகளை வந்துட்டு ரெசினில் ஃப்ரேம் பண்ணி தர்ற அந்த வேலையெல்லாம் இவை செஞ்சு கொடுக்கணுமா. இவைக்கும் வந்து நீங்கள் அந்த ஊறுகாய் இப்போ இந்த கண்டக்ட் பண்ண அந்த டீட்டெயிலே கண்டக்ட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களையும் கண்டக்ட் பண்ணலாம். என்ன ரெண்டும் சேமாக தான் செய்கிறாங்க, சேமாக்கலாம்.
இங்கே பணிமுறை தனிங்கள் வந்து பார்த்தோன்னா இங்கேயும் வந்துட்டு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ், மற்றது வந்துட்டு இந்த உடுப்புகள் அதெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். மற்ற செய்யக்கூடிய தயாரிப்புகள் அதெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன். மற்ற இங்கே வந்து பவானி தயார் பண்ணி வச்சிருக்கேன். பாப்பா இருக்கா.
வணக்கம், என் பெயர் வந்து வாணி. நாங்கள் வந்து பவானி கிராண்ட் ஸ்டோர்ஸ், பவானி கச்சான் அல்வா கிராண்ட் ஸ்டோர்ஸ், கல்லூர் வீதி, கல்லூர் வீதி, நீராவி, ஜஃப்னாலேருந்து நாங்கள் வந்து ப்ராடக்ட் பண்ணுறோம். எங்களோட சாமான் வந்து கச்சான் அல்வா, கச்சான் பிஸ்கெட்டு, எள்ளுருண்டை, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். உள்ளூர்லேருந்து வெளி வீதியிலேருந்து எங்களோட சாமான் கச்சான், இது கச்சான், எள்ளு, இந்த மாதிரி தானியங்களை வந்து நாங்கள் சுத்தம் செஞ்சு அதுக்குரிய சாமான்கள் வந்து நாங்கள் விற்பனை பண்ணி மக்களுக்கு வந்து எங்களோட ஆண்டு வந்து 1980ஆம் ஆண்டு, 80ஆம் ஆண்டுலேருந்து இன்ன வரைக்கும் ஆட்கள் வந்து பவானி கச்சான் அல்வான்றது ஒரு ஃபர்ஸ்ட் நம்பர் 1 எங்கள் ப்ராடக்ட்ஸ் வந்து அந்த அளவு டேஸ்ட், அந்த டேஸ்ட்டுன்றது அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அந்த டேஸ்ட்டை பார்த்து பார்த்து பார்த்தா இன்ன வரைக்கும் அந்த சாமானை வாங்குறது எங்களுக்கு அதுக்குரிய ரொம்ப பெருமையாகவும் இருக்கிறது. இப்போ கூட இந்த ஸ்டோரில் வந்தால் கூட பவானியா பவானியா உங்கள் டேஸ்ட்டு எங்களுக்கு தெரிஞ்சு, நீங்கள் எப்போ இருப்பீங்க, எத்தனை நாளைக்கு இருப்பீங்க இப்படின்ற கேட்கும்போது எங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். I am very happy this function. Thank you.
நாங்கள் அப்படி இந்தியாவில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இங்கே சிவபதி ஃபுட்ஸ்.
இருக்கிற சிவதி ப்ராடக்ட் அந்த கம்பெனியை நான் வச்சுக்கிறேன். இதில் அந்த உள்ளூர் தயாரிப்புகளான இயற்கை முறையில் நாங்கள் செய்திருக்கிறோம். இதில் ஒடியல்மா, பனாட்டு, புழுக்கொடியல்மா, சத்துமா, கோப்பி ஐட்டம், மற்றது சரக்குத்தூள், தூள், அந்த பருப்பு மசாலா, ரசத்தூள் இதெல்லாம் இயற்கையான முறையில் செய்திருக்கிறேன். நன்னாரி கோப்பி, கோப்பி அந்த இதுவும், மற்றது மிக்சர், பகோடா, மரவள்ளிக்கிழங்கு பொரியல், காரா முறுக்கு, அந்த உள்ளி முறுக்கு எல்லாம் செய்கிறோம். இயற்கையான முறையில் நாங்கள் எண்ணெயெல்லாம் திருப்பி பாவிக்கிறோம். அப்படியான முறையில் சுத்தமாக செய்கிறோம். நாட்டுக்காக நாங்கள் அந்த மக்களுக்கு நேச்சுரலாக போய் சேரணுமென்றதான் என்ற கொள்கை.
அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த கிராஃபிட்டின்னு சொல்லி அந்த இதுவரை செய்யக்கூடிய முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த சிரட்டையில் செய்யக்கூடிய ப்ரொடக்ஷன் இருக்குது. அதில் முக்கியம் வந்து பார்த்தா இங்கே வந்து பிள்ளையார் ஒன்று வச்சிருக்கணும். ஃபுல்லாக சிரட்டையில் வச்ச ஒரு பிள்ளையார் உண்டு. அப்படியே இங்கே வந்து பார்த்தா இது வந்து நோமல மரத்தில் செஞ்ச பிள்ளையார். அப்படியே இது வந்துட்டு பார்த்தோம்னா சிரட்டையிலேயே செஞ்ச பிள்ளையார். சிரட்டையில் வச்சிருக்கிறோம் பிள்ளையார் செஞ்சு இது வித்தியாசம் வந்துட்டு இருக்கு. அது அப்படியே நாங்கள் அந்த செஞ்ச பொருட்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா அவார்ட்ஸ்கள், மற்றது இந்த பென் ஹோல்டர், மற்றது கிளிப்ஸ்கள், அப்படி மற்ற இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய சிரட்டையில் செஞ்ச ப்ரொடக்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் வந்துட்டு சிரட்டையெல்லாம் செஞ்சிருக்கணும். மற்றது இங்கே குரல் விளக்கு, மற்ற கப்பு சண்டமையெல்லாம் வச்சிருக்கணும். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா ஃபோட்டோஸ் ஃப்ரேம், அதுலேயும் வந்து பார்த்தோம்னா இந்த தென்னை மரம் கூடி சிரட்டையில் செஞ்சு வச்சிருக்கணும். முக்கியமாக வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு சிரட்டையிலே செஞ்ச கப்ஸ் அதுவெல்லாம் இருக்குது. மற்ற கீழுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த போலில் இந்த டிஷ் படிவைக்கு தண்டை கூடிய வச்சிருக்கேன். மற்ற இது வந்து பார்த்தோம்னா லேசர் கட்டிங் செய்யணும். மற்றபடி இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக இவங்களோட இது கையால் செய்யக்கூடிய அந்த டைப்லாம் இந்த எப்படி அந்த போலில் கொடுக்கக்கூடிய அந்த வடிவான இதுகளை வச்சிருக்கணும். மற்றது அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா சிரட்டையிலேயே இங்கே ஒரு பொம்மை ஒன்று வச்சிருக்கணும். மற்றது இதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் நம்மளை செஞ்சு வச்சிருக்கணும் கேட்டு. நெக்ஸ்ட் நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய இந்த மண்ணில் செஞ்ச பொருட்கள் வச்சிருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா மண்ணில் செஞ்ச நிறைய சிலைகள் வச்சிருக்கணும். சிலைகள் அந்த பக்கம் காட்டுறேன் பாருங்க. இதுலாம் வந்து பார்த்தோம்னா கூடுதலாக கிருஷ்ணர், மற்றது புத்தர், இயேசு, மற்றது முக்கியமாக அப்துல் கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய சிலைகள் வந்துட்டு இங்கே மண்ணில் செஞ்சு வச்சிருக்கணும். மாதா, மற்றது இங்கே கிறிஸ்மஸ் சாண்டா கிளாஸ் சொல்லி நிறைய வந்து மண்ணில் செஞ்சு வச்சிருக்கணும். இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய இந்த முகமூடிகள் வந்து செஞ்சிருக்கணும். அது எல்லாத்தையும் விட இங்கே வந்து தஞ்சாவூர் பொம்மை வச்சிருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள் வச்சிருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்துட்டு இங்கே யாழ்ப்பாணத்தில் செய்யணும். முக்கியமாக சங்கானை பகுதியில் செஞ்சு கொண்டிருக்கணும். சங்கானையில் ஒரு தலையாட்டி தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை.
அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து கையால் செஞ்ச ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ் கூட வச்சிருக்கணும். இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய ஹேண்ட்லூமில் செஞ்ச டவல்கள் சாரின்னு சொல்லி வச்சிருக்கணும். மற்றது அப்படியே நாங்கள் இங்கே பக்கத்தில் போவோம். இதுலேயும் வந்து பார்த்தோம்னா நிறைய இடங்கள் வச்சிருக்கணும். மற்ற நாங்கள் அந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். மற்ற இங்கே பக்கம் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கணும். மேபி வந்து கூடுதலாக ஃபுட் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் தான். அதெல்லாம் பெருசாக உங்களுக்கு காட்டில. வேறு இங்கே ஒரு ஃபுட் ரிலேட்டடான ப்ராடக்ட் ஒன்று இருக்குது.
சரி, பார்ப்போம். இது வந்துட்டு சிரச தூளுவல் மிளகாயல் அதெல்லாம் சொல்லி வச்சிருக்கணும். மற்றது இங்கே வந்து மற்ற இங்கே வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கணும். ஜூஸ்வல் வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் ஒரு ஜப்னா ப்ரொடக்ஷன் சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார் மிளகாய் தூள்னு சொல்லி மிளகாய் தூள்களுக்கு ஃபுல்லாக ஒரு இது. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா இதுகள் வந்துட்டு காய்ந்த மிளகாய் துண்டுகள், அதாவது வந்துட்டு அந்த கட்டத்தூள்னு சொல்லி சொல்கிறவ கட்டைத்தூள், மற்றது மிளகுத்தூள், மற்றது கறித்தூள், மிளகாய்த்தூள்னு சொல்லி நிறைய போட்டிருக்கிறேன். அடுத்து வந்து உளுத்தம்மா சுக்குமல்லி கோப்பின்னு சொல்லி
நிறைய ப்ராடக்ட் போட்டிருக்கணும். அப்படி இங்கே மூவ் பண்ணுவோம். ஓகே, இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் கலைமகள் கைப்பணின்னு சொல்லி வச்சிருக்கணும். இது இங்கே வந்து பார்த்தோம்னா கூடுதலாக இங்கே இந்த பனிசார் உற்பத்தியில் முக்கியமாக சொல்ல போனால் இங்கே அந்த ஓலைகள் பனி ஓலைகள் செய்யக்கூடிய உற்பத்திகள் அதில் தான் வச்சிருக்கணும். இதில் வந்து பார்த்தோம்னா நிறைய சைஸில் வந்துட்டு இங்கே அந்த தட்டுப்பட்டி வச்சிருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது அந்த இந்த பெட்டியெல்லாம் வச்சிருக்கணும்.
இங்கே வந்து பார்த்தோம்னால் சுளகு இருக்குது. சுளகும் வந்து ரெண்டு விதத்தில் இருக்குது. கொண்டு வந்துட்டு இந்த டிசைன் போட்டு சுளகாக இருக்குது. மற்றது இங்கே நார்மல் சுளகு இருக்குது. இப்போ இதுலேயும் வந்து பார்த்தோம்னா அகப்பை அதுன்னு சொல்லி இங்கே வச்சிருக்கணும். அந்த ஓலைகள், மற்றது வந்துட்டு தட்டுப்பட்டிகள், மற்றது திருகணி நீத்துப்பட்டி என்று சொல்லி இந்த பனைசார் உற்பத்திகள் முக்கியமாக எங்களுக்கு தேவையான யாழ்ப்பாணத்துக்கு தேவையான உற்பத்திகள் இங்கே வச்சிருக்கணும். சரி, நாங்கள் எப்படி பார்ப்போம். அது அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே இந்த ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் வச்சிருக்கணும். முக்கியம் வந்து சாப்பாடுலாம் இங்கே வந்து ப்ரொடக்ட் பண்ணி கொண்டிருக்கேன். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் ஒரு இன்னும் ஒரு இது ஒன்று இருக்கு, என்னோட பார்ப்போம்.
பேரில் இப்போ உலர் உணவு உற்பத்தி செய்கிறோம். நாங்கள் வந்து புன்னாலைக்கட்டுவனில் இருக்கிறோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு விதமான வடகம் போட்டிருக்கோம். அதாவது தாமரை கிழங்குல ஒரு வடகம் செய்கிறோம். இது வந்து உங்களோட உடல் உஷ்ணத்தை குறைக்கும், பிளட் சர்க்குலேஷன், அதாவது ரத்த சுத்திகரிப்புக்கு யூஸ் ஆகுது. மற்றது வந்து இது கொவ்வங்காய் வடகம். இது வந்து கொவ்வங்காய் வடகம், கொவ்வங்காயில் உற்பத்தி செய்கிறோம். சுகர் பேஷண்ட்டுக்கு கூடுதலாக சுகர் பேஷண்ட்காரன் தான் எடுக்கிறாங்க. சரியா? மற்றது பாவக்காய் வடகம்.
நான் வந்து பிரண்டு இது
பிரண்டை வடகம். இது வந்து கல்சிய சத்து கூடின பொருள். அதாவது இந்த மூட்டு வாதம், மூட்டு தேய்மானம் என்று சொல்லி சொல்றீங்க தானே, அதுக்காக பயன்படுத்துகிற ஒரு பொருள் பிரண்டை.
ஓ மூலிகை வடகத்தில்
மூலிகை வடகத்தில் வந்து 9 விதமான இலை சேர்த்துருக்கு.
ஆ
அதாவது முல்லை, முசுட்டை, குறிஞ்சா, பேஷன் ஃப்ரூட், கொவ்வை, அந்த மாதிரி நாங்கள் வீட்டில் தினமும் வறுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிற இலை வகையில் 9 வகையான இலை இருக்குது இதில்.
ஓ
இது நார்மலாக நீங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். வேப்பம்பு வடகம், பாலப்பு வடகம்,
இது அந்த மணத்தக்காளி.
மணல் தக்காளி என்றது வந்து அந்த சின்ன சின்ன உருண்டை கருத்த பழம் வரும், அதுதான் இது.
ஓ Okay okay.
இது வந்து இந்த செடியை முழுசாக பவுடர் பண்ணியிருக்கு.
ஆ சரி ஓகே. மற்ற இந்த இடத்துல வந்துட்டு
இங்கால வந்துட்டு நாவல் கோப்பி, நாவல் கோப்பி,
ஆ ஓகே ஓகே. நாவல் இது சரி
நாவல் சீட்ஸில் செய்கிறோம். இது வந்து சுக்கு கோப்பி,
ஓகே ஓகே.
சுக்கு கோப்பின்னா வேக்கம்பு கோப்பி,
ஆ சரி சரி ஓகே.
மல்லி கோப்பி.
ஓகே ஓகே. மற்ற இந்த
இது வந்து மூலிகை கோப்பி. இதில் வந்துட்டு நன்னாரி, அதிமதுரம், துளசி, புதினா, தூதுவளை, கருவா, ஏலம், கராம்பு, இந்த மாதிரி 9 மூலிகை பொருள் சேர்த்துருக்கு.
ஆ ஓகேண்ணா. மற்றது இந்த மிளகு வத்தல்கள் இதெல்லாம் வந்துட்டு எத்தனை நாளைக்குண்ணா இருக்கு?
இது லைஃப் டைம் இல்லை, லைஃப் டைம் சொல்ல இயலாது.
எவ்வளோ காலம் எவ்வளோ காலம்?
ஏன்னு கேட்டால் அது நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் பராமரிப்பாக வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ ஓகே ஓகே. ஏன்னா எனக்கு இதன்னு சொல்லி ஸ்டோர்
இதில் உண்மையில இதில் உள்ள பொருள் எதுக்குமே ஸ்டோரேஜ் பிரச்சனை இல்லாத ஒரு பொருள். எவ்வளோ காலமும் நாங்கள் ஸ்டோரேஜ் எப்படி வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அது இருக்கும். சில நேரத்தில் எங்கள்கிட்ட ஸ்டோரேஜ் பிள்ளை என்று சொன்னால் 10 நாள்லேயும் பழுதாகும், 2 வருஷத்துக்கும் இருக்கும்.
அப்போ நாங்கள் மினிமம் பண்ணுறது முக்கியம் இருக்கு.
எங்கள்கிட்ட மெயின்டெனன்ஸ் தான் இருக்கு.
மற்ற உங்களோட இடம் எங்கே இருக்குண்ணா?
புன்னாலை கட்டுவன் வடக்கு
உங்களோட உங்களோட ப்ராடக்ட் வந்து நாங்கள் உங்களோட இடத்துல வந்து வேண்டணுமா இல்லை கடையில் கிடைக்குமா?
கடையில் இல்லை, எங்கள்கிட்ட இடத்துக்கு தான் வர வேணும்.
ஆ ஓகே. நான் உங்களோட கனெக்ட் நம்பர் இதெல்லாம் டீட்டெயில் உங்களோட.
Contact number details.
ஓகேண்ணா. மற்ற இது இந்த உங்களோட இது இங்கே யாழ்ப்பாணம் மட்டும்தானா இல்லை அது வெளி மாவட்டங்களில்?
வெளி மாவட்டங்கள்லேயும் இருக்குது, கொழும்புல இருக்குது. கொழும்புல வந்துட்டு வசந்தம் அங்கே இருக்குது.
ஓ
மற்றது கனடாவுக்கு போகுது.
ஆ கொழும்பு வரைக்கும்.
ஓ
மற்ற வேறு வேறு நாடுகள்
இப்போ தற்சமயம் கனடாவுக்கு போயிட்டு இருக்குது. என்ன ஃப்யூச்சரில் வரும்.
ஃப்யூச்சரில்?
இன்னொரு 2 நாடு கதைச்சிட்டு இருக்கேன். டீல் ஓகேன்னா செய்வோம்.
ஓகேண்ணா.
நீங்கள் அந்த அண்ணா சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து 41 விதமான பொருட்கள் வந்துட்டு வேறு இருக்குதாம். மற்ற அதன் முழு லிஸ்ட்டும் இங்கே போட்டு கிடக்கு. மற்ற அவையின் அட்ரஸும் போட்டிருக்கு. விவசாய வீதி, புன்னாலை கட்டுவான், பொன்னம்பரம் இருக்கு. கண்டக்ட் பண்ணுங்க.
வணக்கம்.
நாங்கள் ஏஆர்எஸ் ஃபேஷன் வேர்ல்ட் நெல்லியடி bag item, curtain item, aari work எல்லாம் செய்து கொடுக்குறாங்க. ஓர்டருக்கும் செய்து கொடுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாகவும் எடுக்கலாம். நாங்கள் இப்போ உங்களுக்கு பேர்கள், பிராண்டுகள் அப்படி போட்டு அடிக்கணும்னாலும் அடித்து நாங்கள் கொடுப்போம். அந்தந்த நேரத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி செய்வோம். எங்களுடைய ஏஆர்எஸ் ஃபேஷன் வேர்ல்ட் உரிமையாளர் அருள்ராஜ் சர்மிகா. பொம்பளை பிள்ளைகள், ஆண்கள் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அடித்து செய்வோம். மாதிரி காசு வைக்கிற பேக், சாப்பாடு வைக்கிற பேக்குகள், மாதிரி கை பர்ஸ், அம்மா மாதிரி கொண்டு வர கை பர்ஸுகள், மற்றது பிள்ளைகள், பெரிய பிள்ளைகள் கொண்டு வர பர்ஸு, ஃபோன் வைக்கிற பர்ஸுகள், அப்படி என்ன பின் பேக், லெட் வைக்கிற பேக், எல்லா மாடல் பேக்கெல்லாம் இருக்குது. நான் ஆர்டர் பண்ணால் உடனே அடிச்சிருவோம்.
ஓகே. எங்கள் ஆண்டி சொன்ன மாதிரி தான் நிறைய வெரைட்டியான பேக்குகள் வந்துட்டு இருக்கு. ஒரு சைஸ்லேயும் வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் சொன்ன மாதிரி தான் லெஃப்ட் பேக்கில்னு சொல்லி இப்போ எல்லாரும் வந்துட்டு சூஸ் பண்ணக்கூடிய சின்ன பிள்ளைகள், மற்றது பெண்கள், ஆண்கள் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய தான் வந்துட்டு இங்கே இருக்குது. அதை விட வந்துட்டு இங்கே அந்த ஜிம்முக்கு போகிற ஆட்களுக்கு இருக்கிற ஜிம் பேக்குகள் எல்லாம் வந்து ஜெப்னால இருக்குது. அது வந்துட்டு இப்போ ஜிம் பேக்கெல்லாம் வந்துட்டு 1000க்குள்ளே இருக்குது. பட் இங்கே இந்த காசு கூடிய பேக்குகள்னு சொல்லி நிறைய விதமான பேக்குகள் வந்துட்டு இங்கே இருக்குது. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா சொல்லி அந்த பின் பேக், அதாவது பேக் பேக்குகள் வந்துட்டு இங்கே இருக்குது. அதோட வந்துட்டு can back அதான் சொல்லி நிறைய வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் அப்படிங்கிறப்ப மூணு போவோம். தோடுகள் எல்லாம் வந்துட்டு சிப்பிகள், சோகிகள் அதில் வச்சு தான் செஞ்சுக்கணும். தோடுகள், மற்றது இங்கே பக்கம் சங்கிலிகள், மற்றது கையில் போடக்கூடிய பேண்டுகள், முக்கியமாக வந்துட்டு இந்த இடக்கு இதுகள் எல்லாம் வந்துட்டு செஞ்சிருக்கணும். மற்றது இது வந்து சிப்பி சோகியிலே வந்துட்டு மணிகள் வந்து செஞ்சிருக்கணும். அதிலே வந்துட்டு இப்போ ஒரு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த சிப்பி சோகிகள் அதில் வந்துட்டு கோத்து இந்த மணிகளை வந்துட்டு கட்டியிருக்கணும். முக்கியமான கீழுக்கு வந்து பார்த்தோம்னா கீழுக்கு அந்த சங்குகளை வந்துட்டு தொங்க விட்டுருக்கணும். இது அப்படிங்கிற வந்து கண்ணாடி வச்சிருக்கணும், முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியும். சரி, இப்படி எங்கே நம்ம அதையும் பார்த்துருவோம். வந்துட்டு இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னா இந்த மணிகள் வந்துட்டு எல்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோம்னா சங்குலையும் இப்போ சங்கில் வந்துட்டு கீழே கோத்து அப்படியே வந்துட்டு இந்த சோகியிலே அப்படியே வச்சிருக்கணும். வித்தியாசமாக இருக்குது பார்க்க. உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். ஓகே மக்களே, நாங்கள் வந்து இன்றைக்கி யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் நடந்த இதாவது வந்து கைத்தொழில் கண்காட்சியை பற்றி பார்த்தோம் நாங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றது வந்துட்டு இது வந்துட்டு இன்றைக்கு மட்டும் இல்லை, நாளைக்கு நாளன்னைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு 2 நாளும் போயிட்டு வழியாக பார்க்கலாம். சனி ஞாயிறு இப்போ இரவு 10 மணி வரைக்கும் இங்கே இருக்குதான். ஸோ இந்த வீடியோ எங்கிட்ட இருக்குது. மற்றது முக்கியமாக வந்துட்டு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த இன்னொரு காணொளி சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.